ரக்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். பணம் அதிகரிக்க, பணம் பல மடங்கு வந்து கொண்டே இருக்க மூன்று பொருட்கள். இந்த மூன்று வந்து பார்த்தோன்னா நாட்டு மருந்து கடையில் ஈஸியாக இருக்கும். அதில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா ஏலக்காய், ஏலக்காய் வந்து பார்த்தோன்னா ஒரு மூன்று எடுத்துங்க. கிராம்பு, கிராம்பு வந்து ஒத்தியில் எடுத்துங்க. அஞ்சு இல்லை மூணு இல்லை வந்து ஒன்பது, எல்லாமே அப்படி மூணு அஞ்சு ஒத்தியில் போட்டுங்க. கிராம்பு, ஏலக்காய். அடுத்து வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு பில்லை ஒத்தையில், எல்லாமே ஒத்தையில் எடுத்துங்க, ரட்டியில் எடுக்கக்கூடாது. இந்த மூன்று பொருளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வெள்ளை துணியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா மஞ்சள் பூசிங்க. மஞ்சள் பூசிட்டு அதை சென்டரில் அதை வச்சுருங்க. சென்டரில் வச்சுட்டு இது வந்து மூணு மூ மூணு மூணு இல்லை அஞ்சு அஞ்சு இதை வந்து என்ன பண்ணுங்க வெள்ளை துணியில் போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அழகாக மடித்து மூணு முடிச்சை போட்டு கட்டிட்டு குங்குமம் வச்சு ஒன்று வாஸ்பட்டியில் கட்டிடுங்க. அந்த வாஸ்பட்டியில் கட்டிடுங்க. அடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பீரோவில் பீரோவில் வந்து ஒரு அழகாக ஒரு சின்னதாக ஒரு செம்பு பாத்திரம் எடுத்துங்க. அந்த செம்பு சின்ன பாத்திரத்தில் வந்து அதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா ஒத்தியில் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மூன்றையும் அது உள்ளே வந்து என்ன பண்ணுங்கன்னா பீரோவில் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி பூஜை அறையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மக்கு மாதிரி வருங்க பாருங்க, கண்ணாடி கிளாஸ் அகலமாக வரும். அதில் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு கைப்பிடி, இதுக்கு வந்து கணக்கே கிடையாது, ஒவ்வொரு கைப்பிடி என்ன பண்ணுறாங்கன்னா மூன்று கைப்பிடி கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே மூன்று ஒவ்வொரு கைப்பிடி போட்டுங்க. இல்லைன்னா உங்களால் ஒரு பத்து பத்து காசு அதிகமாக விலை இருந்தால் பத்து பத்து கிராம் இந்த மூன்று வந்து வந்தோம்னா ஒரு இதில் வந்து கிளாஸில் வந்து போட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. இந்த மூன்று இடத்துல வச்சுட்டு அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாக்கெட்லேயும் என்ன பண்ணுங்கள், பாக்கெட்டில் கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கவரில் வந்து பர்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மூன்று மூணு மூணு எடுத்துங்க. மூணு மூணு இதே கிராம்பு மூணு, ஏலக்காய் மூணு, பச்சை கற்பூரம் மூணு பில்லை, இந்த மூன்று எடுத்து பாக்கெட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணால் பர்ஸில் வச்சுங்க. இதை யார் ஒருவர் வந்து வீட்டிலையோ பர்ஸுலையோ பூஜை அறையிலையோ பீரோலையோ இதை வச்சு கொண்டு இருக்கிறாங்களோ கண்டிப்பாக பணம் பணத்தோட பெருகும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சில கோட்டீஸ்வரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சேட்டுங்க இல்லை பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா பூஜை அறையிலும் இந்த மாதிரி வச்சுருவாங்க. வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை வந்து ஒரு சில்லறை ஒரு ஆயிரம் ஐநூறு இல்லை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தூக்கி போட்டு விட்டுருவாங்க. அதை கண்டிக்கவே மாட்டாங்க. அது சைடில் இருக்கும். இதை வச்சு வச்சு எடுத்து எடுத்துன்னு போவாங்க. இது வைக்கும் அந்த பணம் என்ன பண்ணணும்னா இந்த பணத்தையும் வசியம் பண்ணிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம சம்பாதிப்போம். இன்றைக்கி என்ன பண்ணுறது, ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா இன்றைக்கி சம்பாதிப்போம். ஆயிரம் ரூபாய் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, போய் வைக்குவோம். அது பார்த்தோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் காலி பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுனா நம்ம கிட்ட பணம் வந்து இருக்காது, விரியும் ஐன் போயினே இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதில் ஒரு ஆயிரம் ஐநூறு இருக்கும். அந்த ஆயிரம் ஐநூறு இருந்தால் தான் அது வந்து என்ன ஆகுனா அந்த பணம் இந்த வாசனைக்கும் அந்த பொருளுக்கும் பணம் பணத்தோட வசியம் பண்ணும். அப்போ வசியம் பண்ணி இழுக்கும் போது என்ன ஆகுனா நம்ம பணம் பிரச்சனையும் இருக்காது. வீட்டில் இருக்கட்டும், பூஜை அறையில் இருக்கட்டும், பாக்கெட்டில் கூட பாருங்கள். இதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பாருங்கள். ஒரு தோராயமாக நீங்கள் இதுக்கு முன்னே எப்படி இருந்தீங்களோ பரவாயில்ல, இப்போ பர்ஸில் நீங்கள் ஒன்றும் கிடையாது. இதை போட்டுட்டு நீங்கள் இந்த பர்ஸில் வச்சு பாருங்கள். உங்களால் ஒரு செலவு வாங்கும் போது நிமிட்டும் யோசிக்கும், அட வாங்கலாமா வாங்கக்கூடாமா, குறைச்சி வாங்கலாம், இந்த மாதிரி நம்ம சிக்கனத்தை அந்த எண்ணத்தை தூண்டி விடும். அதுதான் வந்து சக்தி. நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த எண்ணங்களை வந்து ஆடம்பரமாக போகாமல் தடுத்து நிற்க நிறுத்தி பணத்தை இருப்பு சேர்த்தக்கூடிய விஷயம் இது. பணம் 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 பணத்தோடு சேரக்கூடிய ஒரு தாந்திரிகத்தில் வந்து அதை அப்படியே தடுத்து நிறுத்தும். அப்போது எல்லாருக்கும் என்ன ஆகும், பணம் தடுக்க வந்தும்போது செலவாகாமல் தடுத்தா நம்ம வளர்ச்சி அடைஞ்சினே இருப்போம். வளர்ச்சி அடைய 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 என்ன இருக்கும், நமக்கு பேர் இருக்கும், புகழ் இருக்கும், எல்லாமே வீட்டிலேருந்து நல்லா ஆடம்பரம், பசங்களை நல்லா படிக்க வைக்கலாம், நல்ல திருமணத்துக்கு தேவையான இது கொடுக்கலாம், அதே மாதிரி நாலு பேர் கௌரவமாக வாழலாம். இதனால் வந்து பார்த்தோன்னா இது வந்து சின்ன சின்ன விஷயந்தான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து பார்த்தோன்னா நாட்டு மருந்துகளில் நீங்கள் போனாங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா நூறுக்குள்ள நூறுரூவாய்க்குள்ளே தான் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வீட்டு வாசப்படியில் பூஜை அறையில் பார்த்துங்க, மீன் என்ட்ரன்ஸில் பண்ணலாம், இல்லை மெயின் வாசலில் கட்டலாம், ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைக்கலாம், அதே மாதிரி ஒரு பர்ஸு இதில் வச்சுக்கலாம், அதே மாதிரி பீரோவில் வச்சுக்கலாம். இதை யார் ஒருத்தர் வச்சுட்டு இருக்கிறாங்களோ கண்டிப்பாக ஒரு வருஷம் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளேயே பாருங்கள், கண்டிப்பாக வளர்ச்சி முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதிலெல்லாம் வந்து பார்த்தோன்னா சின்ன சின்ன விஷயந்தான். வாழ்க்கையில் நிறைய பேர் இந்த சின்ன விஷயத்தை வச்சு என்கிட்ட ஃபோன் போட்டு நான் நிறைய பேர் இங்கே நேரடி வரும்போது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் சொல்லுவேன், ஐயா இது ப பரவாயில்லைங்க, இப்போ பரவாயில்லைங்க. அது நம்ம இயற்கையவே வந்து ஒரு மனிதன் வந்து இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோமோ அது இது விஷயத்தில் அது இருக்கோ இல்லையோ, நம்ம சொல்லும் போது நல்ல நல்ல விஷயங்கள் மந்திரம் ஜபிக்கிறோங்க. அப்போ நாங்கள் உங்களுக்கு பரிகாரம்னு சொல்லும் போது கண்டிப்பாக எங்கள் வாக்குக்காகவே ஆனது அது கண்டிப்பாக ஒரு விஷயம் பலிக்கும். அதே மாதிரி உங்களுடைய அந்த தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையும் அந்த எண்ணத்தையும் நம்ம மன தைரியத்தையும் வச்சு கண்டிப்பாக நடக்கும் நடக்கும், இது வரும் வரும்னும் போது கண்டிப்பாக பணம் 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 பெ பெருகி கொண்டே இருக்கும், வாழ்க்கையில் நிம்மதி பெருகி கொண்டே இருக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாருமே இதை வந்து சின்ன சின்ன விஷயந்தான், இதை கண்டிப்பாக வீட்டில் பண்ணுங்கள், பர்ஸில் வைங்க, பூஜை அறையில் வைங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லா இருக்கும், நிம்மதி கிடைக்கும், வெற்றி உண்டாகும். அதே மாதிரி பணம் அதிகரித்து கொண்டே இருக்கும், வாழ்க்கையில் சுபச்சித்து சுபட்சம் கொண்டு போய் வாழ்க்கையில் வெற்றி வெற்றின்ற பாதையில் நோக்கியே நம்ம போகலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.